Back to Bhavani lifestyle. இன்றைக்கி வெள்ளை சுண்டல் குழம்பு வைக்க போகிறேன். ஆல்ரெடி இதில் உப்பு போட்டுட்டேன். ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். வெண்டல் சுண்டல் கறிக்கு வந்து ஒரு தக்காளி, பூண்டு, இஞ்சி, வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் வறுத்து போட்டு அரைச்சா ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இதில் ஒரு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, கொஞ்சம் கல்பாசி போட்டிருக்கேன். அடுத்து நம்ம கரம் மசாலா போட வேண்டாம். நான் போடுறதுக்கு முன்னாடி வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் ஞாபகம் வந்தது. ஃப்ரெண்ட்ஸ், இதில் ரெண்டு பச்சை மிளகா போட்டிருக்கேன், அதை நான் சொல்ல மறந்துட்டேன், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மசாலா நல்லா இப்போ ஆறிட்டு கொஞ்சம் நம்ம அரைச்சிடலாம். மசாலா சூப்பராக அரைச்சாச்சு. இப்போ நம்ம கடலே சூப்பராக வெந்துட்டு நம்ம கடாய் இந்த குக்கரில் தான் கிரேவி வைக்க போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் போதும் எண்ணெய். கடுகு, பெருசோம்பு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு தக்காளி கட் பண்ணது. ஏற்கனவே ஒரு தக்காளி வந்து வர வறுத்து வர அரைச்சிருக்கலாம், ஒன்று போதும். டோட்டல் ரெண்டாவது. சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கல் உப்பு யூஸ் பண்ணுவீங்களா, நார்மல் பொடி உப்பு யூஸ் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். நான் ரெண்டு உப்பும் யூஸ் பண்ணுவேன். சொல்கிறாங்க கல் உப்பு கடல் உப்பு உடம்புக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா, வறுத்து அரைச்ச மசாலா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கல, ரொம்ப போடலை, ஒரு ஸ்பூன் தனியா பவுடர். போட்ட மசாலா வந்து பச்சை வாடை போகிறதுக்காக ஏற்கனவே வறுத்து தான் அரைச்சிருக்கு. இருந்தாலும் லேசாக அந்த எண்ணெயில் போய் கரைஞ்சிக்கலாம், கிண்டிக்கலாம், கரைச்சிக்கலாம் இல்லை. அடுத்து நம்ம வேக வச்ச கொண்ட கடலை. இப்போ நம்ம ஜார் கழுவுனா தண்ணி. இதுக்கப்புறம் உப்பு போட மாட்டேன். ஏற்கனவே க கடலை வேக வைக்கும்போது உப்பு போட்டிருந்தேன். ரெண்டாவது வந்து நம்ம அதுக்கப்புறம் க வெங்காயம் வதங்குறதுக்காக உப்பு போட்டோம். பின்ன கொஞ்சமாக பட்டர். இந்த பட்டர் தான் இந்த அந்த கிரேவிக்கு வந்து ஹைலைட். இப்போ நம்ம குக்கரை மூடி மூணு விசில் விட்டுடலாம். ஏற்கனவே கடலை நல்லா வெந்திருக்கு. மூணு விசில் வந்தால் ஓகே ஆயிரும். இப்போ பூரி செய்றதுக்கு மாவு எடுத்திருக்கேன். இது வந்து கோதுமை மாவு. இது ரவை. ரவை எதுக்கு போடுறேன்னா கோ பூரி வந்து நல்லா முருகலாக வரும், நல்லா உப்பி வரும். இதுக்கு ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுறேன்னா பூரிக்கு வந்து ரொம்ப வந்து எண்ணெய் இழுக்காதனால குறையா ஒரு ஸ்பூன் எண்ணெய். இப்போ இந்த ரவை, உப்பு, எண்ணெய் எல்லாம் மொதல் வந்து நம்ம கையால் வெறும் தண்ணி ஊற்றாமல் கிண்டிக்கலாம். இந்த ரவை வந்து எல்லா மாவுலேயும் படணும். தண்ணி ஊற்றாட்ட சில இடத்துல படும், சில இடத்துல படாததுனால தான். இப்போ வாங்க நம்ம கொஞ்சம் தண்ணியை ஊற்றி மாவை நல்லா கட்டியாக பிசையணும். இந்த இதுக்கு வந்து பூரிக்கு வந்து மாவு தண்ணி ஆகக்கூடாது, எண்ணெய் பயங்கரமாக குடிக்கும். அப்போ கொஞ்சமாக எண்ணெய் மாவில் நல்லா அப்படியே கோட்டிங் பண்ணி வச்சிடலாம். இந்த மாவை ஒரு அரை மணி நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் ஆகிட்டு மாவு பாருங்கள், நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி ஆகிட்டு. இப்போ சின்ன சின்ன பாலாக போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசாக எடுக்கக்கூடாது, சப்பாத்திக்கு அளவு எடுக்கக்கூடாது. இவ்வளோ இவ்வளோ எடுத்தால் போதும். மொத்தமாக எல்லாம் பால் போட்டுட்டு உங்களை மீட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், மாவெல்லாம் ஃபுல்லாக உருட்டியாச்சு. இது ரெண்டு நம்ம சாமிக்கு.
எண்ணெய் சுட்டி வச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இன்றைக்கி நான் மருதாணி வச்சேன். வச்சுட்டு ரெண்டு மணி நேரத்தில் கழுவிட்டேன். நல்லா சவந்துட்டு பார்த்தீங்களா? இது வீட்டில் பறித்து நானே அரைச்ச மருதாணி. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், எனக்கு கேமராமேன் யாரும் இல்லை. இப்போ ஒரு கையில் நான் அப்படி மொபைல் பிடிச்சிருக்கேன். இதை வச்சு எனக்கு இன்னும் உருட்டுறது கஷ்டமாக இருக்கும். நான் உருட்டிட்டு பூரி செய்கிறேன், சரிங்களா? யாருக்கும் வீடியோ எடுத்தால் நான் வந்து சூப்பராக வந்து பூரி எப்படி எண்ணெயில் போடுறேன்னு காட்டியிருப்பேன் நான், சரிங்களா? இப்போ இது நம்ம முத சாமிக்கு சாமிக்கு இப்படி கையாலே தட்டிட்டேன். எனக்கு ஒரு சப்பாத்தி கட்டை வச்சு உருட்டுறதுக்கு முடியல, அது ஒத்த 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 கையில். பார்த்திங்களா? நம்ம பூரி பாருங்கள் இவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பார்த்து தெரியுதுங்களா? என் வீட்டில் முதல்ல என்ன செஞ்சாலும் முதல்ல நம்ம கடவுளுக்கு தான். பார்த்திங்களா பூரி பார்த்திங்களா? ரெண்டாவது தான் எங்களுக்கு. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் இவ்வளோ சுட்டுட்டு உங்களை மீட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு விஷயம் கூட சொல்லி ஆகணும். நம்ம உருட்டுறோம் பார்த்திங்களா, இதுலேருந்து மாவெல்லாம் எடுத்துடணும் வெளியே. இப்படி தட்டி தட்டி எடுத்தால் மாவு வந்துடும். இல்லைன்னா எண்ணெய் வந்து அவ்வளோ வந்து வம்பாயிரும். இது நம்மளது பூரி பார்த்திங்களா? போட்ட உடனே இப்படி புள்ளி வந்துட்டு, ஏன்னா நம்ம இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கோம் பார்த்திங்களா, ப்ளஸ் வந்து கோதுமை மாவு போட்டிருக்கோம். அதனால் நல்லா உப்புன்னு வருது, ஹோட்டல் பூரி மாதிரி வருது பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சென்னா மசாலா ரெடி ஆகிட்டு வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்திங்களா, இப்போ கலர்ஃபுல்லாக வந்திருக்கு நம்ம சென்னா மசாலா. நம்ம சென்னா மசாலாவும் ரெடி, நம்ம பூரியும் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நாளை நல்ல ஒரு பிளாகில் உங்களை சந்திக்கிறேன். அதிலிடமிருந்து உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். ஹாய் விடணும். சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் வீட்டுக்கு பூரி சென்னா மசாலா சாப்பிட வாங்க, சரிங்களா? Tata, bye bye, love you.